எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு யங்ஸ்டரோட இன்ஸ்பைரிங் ஸ்டோரி. அது எப்படி ஒரு பெரிய டிஜிட்டல் லெகசியா மாறுச்சுன்னு பார்க்கலாம். வாங்க, உள்ள போலாம். சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. இப்போ இருக்கிற இளைஞர்களோட லீடர்ஷிப் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வராங்க? இத பத்தி யோசிச்சுட்டே இருங்க. ஏன்னா இதுதான் நம்ம இன்னைய டாபிக்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட். நம்ம கேட்டோம் இல்லையா ஒரு கேள்வி, அதுக்கு ஒரு சூப்பரான பதில் தான் இவர். இவரோட பேரு அலிஃப் அஹ்மத். சிங்கப்பூரோட வளர்ந்து வர்ற தமிழ் இளைஞர். சும்மா ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் இல்லைங்க, சமூகம், கலை, படிப்புன்னு எல்லாத்துலயும் பட்டைய கிளப்பிட்டு இருக்காரு.
ஓகே, இப்போ அலிஃபோட பல திறமைகளை பத்தி கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம். இது வெறும் ஒரு லிஸ்ட் ஆஃப் அச்சீவ்மெண்ட்ஸ் கிடையாது. ஒரு யங்ஸ்டரோட டெடிகேஷன், பேஷன், அதுக்கு பின்னாடி இருக்கிற கதையை நாம தெரிஞ்சுக்க போறோம்.
சமூக சேவைன்னு வரும்போது அலிஃபோட ஈடுபாடு உண்மையிலே அசர வைக்குது. பாருங்க, உள்ளூர் மக்கள் சந்திப்பு செஷன்ஸ்ல வாலண்டியரா இருந்திருக்காரு. என்டியூசி ஹெல்த் ஃபார் லைஃப் ப்ரோக்ராம்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, போப் பிரான்சிஸ் கூட நடந்த இன்டர் ரிலீஜியஸ் மீட்டிங்ல கலந்துக்கிட்டாரு. அப்புறம் கேன்சர் அவேர்னஸ்க்காக ப்ராஜெக்ட் ஒயிட் கோட்னு ஒன்னு கோ லீட் கூட பண்ணிருக்காரு. என்ன ஒரு கமிட்மெண்ட் பாருங்க. சோ சோஷியல் சர்வீஸ் ஒரு பக்கம்னா, காலேஜ்லயும் இவர் ஒரு லீடர் தான். கேத்தலிக் ஜூனியர் காலேஜ்ல பிஸ்டாக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு ஒரு ஃபைனான்ஷியல் லிட்ரஸி பிரசன்டேஷனை இவர் தான் மாடரேட் பண்ணியிருக்காரு. எவ்வளோ கஷ்டமான ஒரு டாபிக்கை எவ்வளோ அழகா ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. இதுவே அவரோட பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்லுக்கு ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள்.
இப்போ அலிஃபோட இன்னொரு சைட பார்க்கலாம் வாங்க. கலை, கலாச்சாரம் மேல அவருக்கு இருந்த ஆர்வம். அவரோட அப்பாவோட நாவலான மூன்று இதயங்கள் ஒரு சோகம் நாவல இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காரு. யோசிச்சு பாருங்க, தமிழ் இலக்கியத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கும் உலகம் முழுக்க இருக்கிற இங்கிலீஷ் ரீடர்ஸ்க்கும் கொண்டு போறது எவ்ளோ பெரிய விஷயம்.
அவரோட இந்த இலக்கிய முயற்சிக்கு அங்கீகாரமும் சும்மா இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த S G sixty Tamil book festival book review காம்படிஷன்ல மூணாவது இடத்த பிடிச்சாரு. இது அவரோட ரைட்டிங் ஸ்கில்லையும் காட்டுது இல்லையா?
சோ சோஷியல் சர்வீஸ், ஆர்ட்ஸ், லிட்ரேச்சர்னு எல்லாத்துலயும் கலக்குனது மட்டுமில்ல, படிப்புலயும் இவர் டாப்பர். அதனால தான் காலேஜோட பிரின்சிபல்ஸ் ஹானர் ரோல்ல இவருக்கு இடம் கிடைச்சது. உண்மையிலேயே அவரோட ஆல்ரவுண்டர் திறமைக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம் இது.
இதுவரைக்கும் நாம அலிஃப் அஹ்மதோட இன்ஸ்பைரிங் ஸ்டோரியை தான் பார்த்தோம். ஆனா கதை இங்க முடியல. சொல்லப்போனா இது ஒரு பெரிய விஷயத்தோட ஒரு சின்ன ஆரம்பம்தான்.
ஆமாங்க, அலிஃபோட கதை ஒரு பெரிய புதிரோட ஒரு சின்ன துண்டு மாதிரிலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ஸ்பைரிங் கதைகள் இருக்கு. இந்த எல்லா கதைகளும் சேர்ந்து ஒரு பெரிய நோக்கத்தை உருவாக்குது.
அந்த பெரிய நோக்கம்தான் சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்றம், அதாவது எஸ்டிஒய்சி. இவங்களோட ப்ராஜெக்ட் என்னன்னா, அலிஃப் மாதிரி துடிப்பான இன்ஸ்பைரிங் தமிழ் இளைஞர்களோட கதைகளை டாக்குமெண்ட் பண்ணி எல்லார்கிட்டயும் ஷேர் பண்றது தான்.
சரி, இந்த எஸ்டிவைசி இப்போ என்ன பண்றாங்கன்னா, இந்த கதைகளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாங்க. அதாவது வெறும் புத்தகத்தோட பக்கங்கள்ல இருந்து எல்லையே இல்லாத டிஜிட்டல் உலகத்துக்கு. இது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லையா?
இந்த கம்பேரிசன் பாருங்க, உங்களுக்கே புரியும். ஒரு பக்கம் அச்சு புத்தகம், அதுல லிமிடெட் காப்பீஸ் தான் இருக்கும், உள்ளூர்ல தான் கிடைக்கும். ஆனா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல உலகம் முழுக்க யார் வேணாலும் பார்க்கலாம். ஸ்டாட்டிக்கா இருக்கிற கண்டென்ட் இப்போ இன்டராக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸா மாறுது. இதுதான் இந்த டிஜிட்டல் மாற்றத்தோட பவர்.
ஓகே, இவ்ளோ பெரிய விஷயத்த அவங்க எப்படி சாத்தியமாக்குறாங்க? ஒரு புத்தகத்துல இருக்கிற தகவலை உலகம் முழுக்க கொண்டு போற ஒரு டிஜிட்டல் விஷயமா எப்படி மாத்துறாங்க? இதுக்கு பின்னாடி என்ன டெக்னாலஜி இருக்கு?
இதுக்கு அவங்க பயன்படுத்துற டூல் தான் கூகுள் நோட்புக் எல்எம். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ஏஐ பவர் டூல். அவங்க சேகரிச்ச எல்லா கதைகளையும் ரிசர்ச்சையும் இது மூலமா ஒரு இன்டராக்டிவ் டிஜிட்டல் எக்ஸ்பீரியன்ஸா மாத்துறாங்க. இதனால யார் வேணும்னாலும் எங்க இருந்து வேணும்னாலும் இந்த கதைகளை தெரிஞ்சுக்கலாம், இன்ஸ்பயர் ஆகலாம்.
சரி, அலிஃபோட ஸ்டோரியை பார்த்தோம், எஸ்டிவைசியோட இந்த டிஜிட்டல் முயற்சியும் பார்த்தோம். ஆனா இதனால உண்மையா என்ன இம்பாக்ட்? எதுக்காக இந்த கதைகள் எல்லாம் இவ்ளோ முக்கியம்?
பாயிண்ட் இதுதான். முன்னாடி எல்லாம் இன்ஸ்பிரேஷன்ங்கிறது ஒரு புத்தகம் வழியா ஒரு நாட்டுக்குள்ள மட்டும்தான் கிடைக்கும். ஆனா இப்போ இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலமா உலகம் முழுக்க யார் வேணாலும் இன்ஸ்பயர் ஆகலாம். தூரம் இனிமே ஒரு தடையே கிடையாது. ஒரு கதைக்கு இவ்ளோ பவரான்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமா இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி கதைகள் நம்ம கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் அடுத்த தலைமுறைக்கு பத்திரமா கொண்டு சேர்க்குது. மத்த இளைஞர்களுக்கு ஒரு ரோல் மாடலா அமையுது. உலகம் முழுக்க இருக்கிற நம்ம சமூகத்தை ஒன்னா இணைக்குது. இன்னும் சொல்லப்போனா இது ஒரு டிஜிட்டல் லைப்ரரி ஆஃப் இன்ஸ்பிரேஷன்.
சரி, இந்த பகுதியோட இறுதியில உங்ககிட்டயும் ஒரு கேள்வி. அலிஃப் அஹ்மதோட கதை ஒரு சாம்பிள் தான். இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ கதைகள் நம்மள சுத்தி இருக்கு. உங்களை இன்ஸ்பயர் பண்ண போற அடுத்த கதை யாருடையதா இருக்கும்? கொஞ்சம் தேடி பாருங்க, கண்டுபிடிங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.